அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். மீண்டும் உங்கள் பத்மபாதன் முருகன். இன்று நாம் பார்க்க போகும் பாடல் ஒரு கரிசல் காட்டு கருப்பு பேரழகியை கவிஞர் வர்ணித்து எழுதிய பாடல். பாடல் இதுதான்.
சின்ன சின்ன மூக்குத்தியாம் சிகப்பு கல்லு மூக்குத்தியாம், சின்ன சின்ன மூக்குத்தியாம் சிகப்பு கல்லு மூக்குத்தியாம்.
இந்த பாடல் நான் ஏன் கருப்பு பேரழகி அப்படின்னு சொல்றேன்னா, பாடலுக்கு உடையவும் கவிஞர் எழுதியிருப்பாரு, உழைச்ச மேனி கருத்திருக்கும், பேச்சு ஒவ்வொன்றும் தேனா இனிச்சிருக்கும்னு எழுதியிருப்பாரு.
உழைச்சுன் மேனி கருத்திருக்கும், பேச்சு ஒவ்வொன்னும் தேனாய் இனிச்சிருக்கும்.
அப்ப அந்த பெண் வந்து ஒரு கருப்பழகி, கருப்பு பேரழகி இல்லையா? இந்த பாடலை நான் ஏன் பதிவிடுகிறேன் அல்லது இந்த பாடல் எனக்கு ஏன் பிடிச்சிருக்கு அப்படின்னா, ரெண்டாவது சரணத்துல கவிஞர் எழுதியிருப்பாரு, அள்ளி சொருகிய கொண்டையிலே என் ஆவி சிறையுண்டு இருக்குதடி, துள்ளி திரிகிற ரெண்டு கண்ணு அதை சொல்லி சிரிக்குது ஒண்ணுக்கு ஒண்ணு எழுதியிருப்பார்.
அள்ளி சொருகிய கொண்டையிலே எந்தன் ஆவி சிறையுண்டிருக்குதடி, துள்ளி திரிகிற ரெண்டு கண்ணு அதை சொல்லி சிரிக்குது ஒண்ணு கொண்ணு.
அதாவது பொண்ணு வந்து அந்த கருப்பு அழகி என்ன செஞ்சிருக்குன்னா அள்ளி சொருகி கொண்டை போட்டிருக்கு. நம்மால நம்ம கதாநாயகன் அந்த கொண்டையை பார்த்து தான் மயங்கி கிறங்கி உருகி போய் நிக்கிறாரு. அந்த பொண்ணை பார்த்து சைட் அடிச்சுக்கிட்டு இருக்காரு, ரசிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்ப அந்த பெண் வந்து தன்னுடைய காதலன் தன்னை பார்த்து ரசிப்பதை அந்த பெண் பார்த்துட்டா. பார்த்தோட ஒரு வெக்கம் வரும்ல, அவன் மேல ஒரு கேள்வி வரும், கேலி வரும்ல, என்னடா இப்படி போய் நம்மள ஒரு வெக்கம் கலந்த கேலி இல்லையா? காதலன் தன்னை பார்த்து ரசிப்பதை அந்த பெண் பார்த்தோன்னே ஒரு வெக்கமும் அவன் மேல ஒரு கேலியும் வரும்ல, அதுதான் அழகா எழுதியிருப்பாரு. அள்ளி சொருகிய கொண்டையிலே என் ஆவி சிறையுண்டு இருக்குது, என் உயிரே அங்கதான் இருக்கு அப்படின்றாரு. இதை பார்த்து அந்த துள்ளி தெரிகிற ரெண்டு கண்ணு அதை சொல்லி சிரிக்குது ஒண்ணுக்கு ஒண்ணு. அவ கண்ணு ஒண்ணுக்கு ஒண்ணு இவனை பார்த்து கேலி பண்ணி சிரிச்சுச்சான். ரொம்ப அழகா எழுதியிருப்பாரு. இதுதான் காரணம். மூணாவது சரணத்தில் எழுதியிருப்பாரு, கழுத்தை சுற்றி ஒரு அட்டியலாம். அது அழகு இல்லையா, நகை போட்டிருக்கான் அந்த பொண்ணு, அட்டியல் போட்டிருக்கான். ஆனா அவள் கட்டழகே ஒரு பட்டியலாம். அதாங்க அழகு. அவளுடைய கட்டழகு இருக்குல்ல, அதுவே ஒரு பட்டியலாம். ரொம்ப அழகா எழுதியிருப்பாரு. முதல் சரணத்தில் எழுதியிருப்பாரு, வெத்தலையை போட்டா வாய் சவக்கும், கன்னம் வெக்கத்தினாலே சிவந்திருக்கும். ஒரு கருப்பு பெண், அவளுடைய கன்னம் என்பது வெக்கத்தினால் சிவக்கிற போது அது ஏற்படுத்துகிற அழகு ரொம்ப அழகா எழுதியிருப்பாரு. இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, இந்த பெண் வந்து கருப்பு பெண்ணு, மூக்குத்தி போட்டிருக்கு. அந்த மூக்குத்தி வந்து சின்ன மூக்குத்தி, சிகப்பு கல்லு மூக்குத்தி. அந்த கருப்பு முகத்துக்கும் வெக்கப்படுற கன்னத்துக்கும் அந்த சிகப்பு மூக்குத்தி டால் அடிக்கிறதுக்கும் அடே அப்பா மிகச்சிறப்பா நம் கண் முன் நிறுத்துகிறார். என்ன ஆகி போச்சுன்னா, இவன் என்ன ஆயிட்டானா, பித்து பிடித்தவன் என்று சொல்லி இந்த ஊர் என்னை பேசி பேசி கேலி சிரிக்கின்றார். இந்த மாதிரி இந்த பெண்ணு மேல மயங்கி போய் நான் இருக்கிறனால என்னைய பித்து பிடிச்சவன்னு இந்த ஊரே சொல்லி என்னை கேலி பண்ணுது அப்படின்னு பாட்டை முடிச்சிருப்பார். பாடலாசிரியர் KCS Arunachalam. பாடல் படம் பாதை தெரியுது பார். ஒரு மிகச் சிறப்பான பாடல். பாடலை கேட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.